கோமள கும்ப கராதிப மோகரத கரமுக சாமர கர்ண விசால் கபோல விதானமத எந்த மகோதர மூசிக வாகன செந்த மகோதர மூசிக வாகன சிந்துர பமுக சிவசுத கணபதி விக்ன விநாயக தெய்வ சகோதரனே கணபதி தெய்வ சகோதரனே விநாயக தெய்வ சகோதரனே. மகரம் அலரிடை புரள உரக கணபனமொழி மதியம் இரவியும் அலையவே வளரழிலி குடருளல இமயவர்கள் துயரகல மகிழ்வு பெறுமாறு சிறையவா சிகரவரை மனை மறுவு தொழு நுழைய மகளிர் செழு சன்னல்களோடு தரளம் இடவே ஜெகசிரபகிறது முதல் நதிகள் கதி பெற உததி திடரடைய நுகரும் வடிவேல் தகரம் மிருகமதமன மனமருவு கடகலொளி தருகவுளும் ஒருவன் எயிரோ. வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, சுத்த ஜல அபிஷேக பிரியன் வெற்றிவேல் முருகனுக்கு.
இல்ல, தழை செவியும்
நீங்க பாடுங்க.
தழை செவியும் நுதல் விழியும் உடைய ஒரு கடவுள் மகிழ் தரு துணைவனமரர் துயிலும் குகரமலையின குலமட மயிலும் என இருவர் குயமோடமர் புரியும் முருகன் குமரனரு முகன் எதிரும் விருது நிதி சரணிகள் குலைய வீடு கொடிய வேலே குமரன் வீடு கொடிய வேலே அருமுகவன் வீடு கொடிய வேலே. ஏன் கரெக்டாக தானே இருக்கு?
அடுத்த இல்லை இல்லை இல்லை, அப்படி இருக்கக்கூடாது, அது ஹரிசாண்டலாக தான் இருக்கும்.
வெர்டிகலாக கரெக்டாக தானே இருக்கு? சரி, ஓகே ஓகே. இப்போ பரபுத்திர ராஜீவ பரியங்கதந்திய பராசலன் புலி சாயுத இந்திராணி மாங்கல்ய தந்து ரட்சாபரண இகழ்வேல் வினோதன் அருள் கோ இமயகிரி குமரி மகன் ஏறு நில கிரீவ ரத்ன கலாபமயிலே ரத்ன கலாபமயிலே ரத்ன கலாப மயிலே.
என்னோட இதெல்லாம் வந்துருச்சேன்.
வெங்காளர் கண்டர்கை சூலமும் திருமாயன் வெற்றி பெருச்சுடராழியும் விபுதர்பதி குலிசமும் சூரன் குலம் கல்வி வெல்லா எனக் கருதியே சங்கிராமணி ஜெயே தருளன தேவரும் சதுர்முகனும் நின்றிரப்ப சைலமொடு சூரனுடல் ஒரு நொடியில் உருவியே தனியாண்மை கொண்ட நெடுவேல் கங்காளி சாமுண்டி வாராகி இந்திராணி கௌமாரி கமலாசன கன்னிநாரணி குமரி திரிபுரை பைரவி அமலை கௌரி காமாட்சி சைவ சிங்காரி யாமலை பவானி கார்த்திகை கொற்றி திரியம்பகி அழித்த செல்வ சிறுவன் ஆறுமுகன் முருகன் நிருதர்கள் குலாந்தகன் சம்போ திருக்கை வேலே வேல் முருக வேல் முருக வேல் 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 முருக வேல் முருக வேல் வேல் முருக வேல் முருக வேல் முருக வேல் முருக வேல் முருக வேல் முருக வேல் வேல் முருக வேல் முருக வேல்.
நான் கொஞ்சம் உட்கார வேண்டியது இருக்கு. எப்ப தெரியுமா?
சக்கர பிரசண்டகிரி முட்ட கிழிந்து வெளிப்பட்டு கிரவுஞ்ச சைலமும் தகர பெருங்கனக சிகர சிலம்பும் எழு தடிவேற்பும் அம்புவியும் என் திக்கு தடங்கவடும் ஒக்க குலுங்கவர் சித்திரபதம் பெயரவே சேடல் முடி திண்டாட ஆடல் வெறிஞ்சூர திடுக்கிட நடிக்கும் மயிலா பக்கத்தில் ஒன்றுபடு பச்சை பசுங்க உரி பத்ம பதம் கமழரும் பாகீரதி சடில யோகீஸ்வரர்க்குரிய பரம உபதேசம் அறிவிக்கை கெழுஞ்சரவனத்தில் பிறந்த ஒரு கந்த சுவாமி தணிகை கல்லாரகிரியுருக வருகிறன மரகத கலாபத்தில் இலகு மயிலே கலாபத்தில் இலகு மயிலே மரகத கலாபத்தில் இலகு மயிலே. வேதாழ போதமுடு காழிகாளாத்திரிகளும் வெகுளுரு பசாசகணமும் வெங்கழுகுடன் கொடி பருந்து செம்புவனத்தில் வெம்பசி ஒழிக்க வந்தே. ஆதார கமடமும் கணபனவியாழமும் அடக்கியதட கிரியெல்லாம் அலைய நடுமிடும் நெடும் தானவனின தசை புரந்த மெய்வே. தாதார் மலர் துணை பழனி மலை சோலை மலை தனிப்பரம் குன்றேரகம் தணிகை செந்தோரேடை கழியாவினன் கொடி தடங்கடல் இலங்கை அதனில் போதார் பொழில் கதிர் காமதலத்தினை புகழும் அவர் அமர்ந்தவன் கந்தன் முருகன் குகன் துங்கவன் செங்கை வேலே. கந்தன் குகன் செங்கை வேலே, முருகன் குகன் செங்கை வேலே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆதார பாதாளம் பெயர அடி பெயர முதண்ட முகடது பெயரவே. ஆடரவ முடி பெயர எண்டிசைகள் பெயர எரிக ஒட்கிரிசரம் பெயர வேதாள தாளங்கள் இசையாடுவார் மிக்க பிரிய படவிடா. விழி பௌரி கௌரி கண்டுழ மகிழ விளையாடும் விஸ்தார நீர்த்த மயிலா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மாதானு பங்கியனு மாலது சதோதரி மகீதரிகிராத துளி மாமரை முனி குமாரி சாரங்கதம் தனி வந்த பள்ளிமணி நூபுரமல பாதாரவிந்த செகரநேய மலரும் புர்பலகிரி அமர்ந்த பெருமாள். படை நிருதர் கடகமுடை படநடவு பச்சை பசுந்தோகை வாகை மயிலே. பசுந்தோகை வாகை மயிலே. பச்சை பசுந்தோகை வாகை மயிலே. அப்படியே பாடிட்டுல அவ்வளவுதான்.
பாடிட்டே வாங்க. அர்ச்சனை வரைக்கும் அர்ச்சனை வரைக்கும் பாடுங்க.
சரி சரி சரி. அண்டருலகும் சுழல எண்டிசைகளும் சுழல அங்கேயும் உடன் சுழலவே. அலை கடல்களும் சுழல உணருயிரும் சுழல அகில தலமும் சுழலவே. மண்டல நிறைந்தரதி சதகோடி மதியுதிரமான பிறங்கி அணியும் மணியொலியினில் சகல தலமும் அருள சிரம வகை வகையினில் சுழலும் வேல்.
தண்டம்
தண்டமுடனும் கொடிய பாசமுடனும் கரிய சந்தமுடனும் பிறைகள் போல் தந்தமுடனும் தழலும் வெங்கனுடனும் பகடு தன்புறம் வருத்தல் மனையார் கண்டு குலையும் பொழுதில் அஞ்சலன மெஞ்சரண தஞ்சமுதவும் கருணைவே கந்தன் முருகன் குகன் வன்குரவ தம்புதல் கணவன் நடல் கொண்ட வேலே, கந்த நடல் கொண்ட வேலே, முருகன் நடல் கொண்ட வேலே.
அரோகரா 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 அரோகரா.
யுக கோடி முடிவில் முடிவின் மண்டிய சண்ட மாருதம் உதித்ததென்றன் நஞ்சவே. ஒரு கோடி அண்டரண்டங்களும் பாதாள லோகமும் பொற்குவடரும் வெகு கோடி மலைகளும் அடியினில் தகர்ந்திரு விசும்பி பறக்க விரிநீர் வேலை சுரச்சுர நடுக்கங்கொழ சிறகை வீசி பறக்கும் மயிலா. தககோடி கொண்ட உணர் தஞ்சம் பிழந்த நரகேசரி முராரி திருமால் நாரணன் கேசவன் ஸ்ரீதரன் தேவகி நந்தனன் முகுந்தன் மருகன் முககோடி நதிகரன் குரு கோடி அனவரதம் முகிலுளவு நீலகிரிவாள் முருகன் உமை குமரன் ஆறுமுகவன் நடவு கெடதட மூரி கலாபமயிலே விகடதட மூரி கலாபமயிலே சிறகை வீசி பறக்கும் மயிலா.
வேல் வேல் விருத்தமா பண்ணுங்க. வேல் விருத்தம் அவ்வளவுதான்.
மேல் மட்டுமே பண்ணிட்டுமா? சரி, ஓகே. நில்லுங்க நில்லுங்க, ஒரு நிமிஷம் நில்லுங்க, ஒரு நிமிஷம்.
ஆலமாய
ஆலமாய உணருக்கு அமரருக்கு அமுதமாய் ஆதவனின் வெம்மை பொழி மீது அரிய தவ முனிவருக்கு இந்து வென்றன் மைந்தன் பருக்கும் முற்றா மூலமாம் வினையறுத்து அவர்கள் வெம்பகையினை முடிதிந்திரக்கும் எட்டா முடிவிலானந்த நல்கும்பதமழே தந்த மூதண்டமும் புகழுமே.
ரேசே.
ஏலமாம் யானையின் தொடரே தொடி மூத்தும் இன்பனைகளும் எழு முத்தும் இடிவாடை மான்மதம் அகிலோடு சந்தனம் இலவங்க நரவம் ஆகும். காலமாமர முதல் பொருள் படை தேடுமையினர் தருவனிதை மகிழன் நயன் தனி நடம் புரி தமர முருகனரு முகன் குகன் சரவண குமரன் வேலே.
கோதண்டமும் புகழும் வேல் சரவண குமரன் வேலே. பந்தாடலில் தழங்காடலில் சுடரூசல் பாடலினோடாடலிலெல்லாம் பழந்தவர் கேட்டோம் துணி திந்திரர் கரசு பாலிட்ட திரள் புகழ்ந்தே. தந்தாறு நான் மலர் குழல் அறம்பயர்களும் சசிமங்கை அனைய தாமும் தன்னை அன்போடு பாடி ஆடும் பிரதாபமும் தலைமையும் பெற்றவைவே. பிரதாபமும் தலைமையும் பெற்றவைவே. மந்தாகினி தரங்க கடிலரே கரிய மந்திர உபதேச நல்கும் வரதேசிகன் கஞ்சு கிஞ்சி வாரண கொடி உயர்த்தோ கொந்தார் மலர் கடம்பும் செச்சை மாலையும் குவளையும் செங்காந்தழும் கூடாழ மலரும் தொடு தனியும் மார்பினன் கோல திரு கைவேலே தேசிகன் கோல திரு கை வேலே. இல்ல அண்டர் அண்டர் அது விட்டேனா?
பின்னால ரைட்ல அந்த பக்கம் போகணும், இந்த பக்கம் வரீங்க.
இல்ல இல்ல, இங்க தானே வரேன். இந்த 7 மாமுதல் அடுத்ததுதான் 7 வந்து இப்ப அண்டர் அண்டங்கள் ஒரு கோடி ஆகுது. அண்டங்கள் ஒரு கோடி, அண்டங்கள் ஒரு கோடி ஆயினும் குலகிரி அனந்தமாயினும் மேவினார்.
ஹலோ
அடைய உணவே புறம் போவதல்லது தங்கள் அடியாரை
ஹலோ, எவ்வளோண்ணே? சரி ரைட். அன்னைக்குள்ளது அனுப்பிட்டு இது தனியா?
அண்டம் பொருது காலனும் துணைவுறும் கொலை புரிகின்றது
சரி ரைட், 270ஆ? ஓகே சரிண்ணே. அரோகரா அரோகரா
செங்கனகாசலத்தை செங்கனகாசலத்தை கடைந்து முளைத்து கடுகின்ற துங்க பெருமே தண்டந்தனோ தெகிரி தங்கு கக்கம் கொண்ட தானவாதகன் மாயவன்
அரோகரா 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 அரோகரா. ஆ
கடல் விழி கொடுவரே பருமுடற் பற்றலை தமனிய சூடிகையின் வண்டொன்று கமலத்து மங்கையும் கடலாடை மங்கையும் பதம் வருடவே மதுமலர் தந்தொழில் புகுந்த மருகன் குகன் வாகை திரு கை மேலே வாகை திரு கை மேலே குகன் வாகை திரு மேலே.
யாரு? ஹலோ. ஆ வணக்கம் சார். யார் யார் சார்? ஹலோ, தாசில்தார் சார், ஆர்னிங் சார் ஃப்ரெண்டா? ரைட் ரைட், பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஆமாம் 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 சார், உங்களை பார்த்தா நல்லா தெரியும் எனக்கு. ஆ ஆ ஓகே சார், ஆர்டிஓ கிட்டே இருக்குது. ஆர்டிஓ இப்போ இன்சார்ஜில் தான் இருக்கிறாங்க. திங்கக்கிழமை சப்ளைட் வந்துடுறாங்க. அவங்க நம்பர் வாங்கி நான் உங்களுக்கு ஒரு சார்ட்டை கொடுக்குறேன், நீங்கள் ஃபாலோ பண்ணி வாங்கி கொடுங்க.
மாமுதல் தடிந்து than மல்கை கிரியோடுமோ வலிய தனவர் மாத்திரம் நமோ நம அருள் தாராய்.
Okay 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 sir, thank you sir. உங்களை பார்த்தா எனக்கு தேவை இருக்கும். சார்கிட்ட இருக்குமா photo? Sir right right, okay okay.
ஜோதி நமோ நம அம்பலலீலா நமோ நம தேவ குஞ்சரி பாலா நமோ நம அருள் தாரா. வைஸ்ரவணாது குபேராய வைஸ்ரவணாய மகாராஜாய நமஹ. கடைசி இது பாடிடுறேன். என்னாலும் ஒரு சுனையில் இந்திர நீல போது இலங்கிய திருத்தணிகை
எம்பிரான் இமையவர்கள் தம்பிரான் ஏறும் ஒரு நம்பிரானான மயிலை பன்னாளும் அடிபரவும் அருணகிரிநாதன் பகர்ந்த அதிமதுர சித்திர பாடல் தரு மாசருவேல் விருத்தம் ஒரு பத்தும் மாசரு மயில் விருத்தம் ஒரு பத்தும் படிப்பவர்கள் ஆதிமறை நூல் மன்னான் முகம் பெறுவர் அன்னமேறப் பெறுவர் வாணி தழுவப் பெறுவரால் மகராலயம் பெறுவர் புவனமேறப் பெறுவர் வாரிச மடந்தையுடன் வாழ் அந்நாயகம் பெறுவர் ஐராவதம் பெறுவர் அமுதாசனம் பெறுவர் மேலாயிரம் பிறை தொழுவர் சீர் பெறுவர் பேர் பெறுவர் அழியாவரம் பெறுவரே அழியாவரம் பெறுவரே அழியாவரம் பெறுவரே.
ஏன்னா இது திறந்து இப்போ ஹெல்ப் டெஸ்க் மாதிரி டெய்லி பிஎல்ஓலாம் என்கிட்ட தான் இருக்கணும் ரைட்ல. அதனால திறந்து இருக்க சொல்ல எல்லா பிஎல்ஓ எனக்கு போக சொல்லு. சாவி நம்ம ஆஃபீஸில் தானே வச்சிருக்கிற, அவரை திறந்து அனுப்பிக்க சொல்லி நான் திறந்தாதான் நான் பிஎல்ஓ போக சொல்ல முடியும். நான் சொல்லிட்டேன் காலையில.
பருத்த முளை சிறுத்த இடைவெழுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும் வணக்கை முக படக்கரட மதத்த வழகஜக்கடவுள் பதத்தெடு நிகழத்து முளை தெரிக்க வரமாகும். பழுத்த முது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவி புலவன் இசை குறுகி வழி குகையை இடித்து வழி காணும் பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்த உணர் உரத்து திறனின தசைகள் பூசிக்க அருள் நேரும் சுரர்க்கும் முனிவரர்க்கும் மகபதிக்கும் விதி தனக்கும் அரிதனக்கும் நரதமக்கும் உருமிடுக்கன் நைசாடும் சுடற்பரிதி ஒழிப்ப நில ஒழுக்கும் அதி ஒழிப்ப அலை அடக்கு தழல் ஒழிப்ப ஒளிர் ஒழி பிரபை வீசும் துதிக்கும் அடியவர் ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவள் குதத்தை முதல் அறக்கழையும் எனக்கோர் துணையாகும். சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கு எழுமரத்த நிலை காணும். தருக்கு நமன் முறுக்கவர் நெருக்கும் அதிதரித்த முடி படைத்த விரல் படைத்த இறைகளற்கு நிகராகும். தலத்தில் உள்ள கனத்தொகுதி கழிப்பின் உணவழைப்பதன மலர் கமலகரத்தின் முனை விதிர்க்க வளைவாகும். தனித்து வழி நடக்கும் எனதிடத்தும் இருபுறத்தும் தனித்து வழி நடக்கும் எனதிடத்தும் ஒரு வலத்தும் இருபுறத்தும் அழுகடுத்திரவு பகற்றுணையதாகும். சலத்து வரும் அரக்கருடல் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்து துடையென சிகையில் விருப்பமொடு சூடும்.
ஓம் பிரஜாபதியே நமஹ.
நமஹ. ஓம் அகஸ்பதயே நமஹ.
ஓம் அஸ்பதே நமஹ.
ஓம் அக்னிகர்ப்பாய நமஹ.
ஓம் அக்னிகர்ப்பாய நமஹ.
ஓம் சமீகர்ப்பாய நமஹ. ஓம் விஸ்வரேதசே நமஹ.
சமிகர்ப்பாய நமஹ. ஓம் விஷ்ணுதேசே நமஹ.
ஓம் சுராராக்னே நமஹ.
ஓம் சுராதாக்ஞாய நமஹ.
ஓம் ஹரித்தர்ணாய நமஹ.
ஓம் ஹரிதஜ்ஞாய நமஹ.
ஓம் சுபகராய நமஹ.
ஓம் சோடகராய நமஹ.
ஓம் வரவே நமஹ.
ஓம் வரவே நமஹ.
ஓம் மதுவேஸ்வரே நமஹ நமஹ.
ஓம் வரவே
ஓம் சுப்பிரமணியாய நமஹ.
ஓம் சுப்பிரமணியாய நமஹ.
ஓம் குகாய நமஹ.
ஓம் குகாய நமஹ.
ஓம் ஹரிதாய நமஹ.
ஓம் ஹரிதாய நமஹ.
ஓம் பிராமண்யாய நமஹ.
ஓம் பிராமண்யாய நமஹ.
ஓம் பிராமணப்பிரியாய நமஹ.
ஓம் பிராமணப்பிரியாய நமஹ.
ஓம் வம்சவிருத்திகராய நமஹ.
ஓம் வம்சகிருதாய நமஹ.
ஓம் வேதாய நமஹ.
ஓம் வேதாய நமஹ.
ஓம் வேத்யாய நமஹ.
ஓம் வேத்யாய நமஹ.
ஓம் அக்ஷய பலப்பிரதாய நமஹ.
ஓம் அக்ஷய பலப்பிரதாய நமஹ.
நானாவித பரிமள மந்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி.
நானாவித மந்திர புஷ்பாஞ்சலி சமர்ப்பயாமி.